ஆனா வேலை இல்லை. அப்ப வேலை இல்லாம என்ன பண்ணுவான்? பசங்கெல்லாம் கூட்டின்னு போயிட்டு வாடா குடிக்கலாம், தண்ணி அடிக்கலாம், கஞ்சா அடிக்கலாம், மாத்திரை போடலாம். இதுதான் காரணம். ஆனால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு திமுக, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 5.5 லட்சம் அரசு வேலைகள் புதிதாக உருவாக்குவோம். 5.5 லட்சம். எவ்வளவு வேலை தெரியுமா கொடுத்தாங்க? 44,000 பேருக்கு. அந்த 44,000த்துல கிட்டத்தட்ட 15,000 வந்து டெம்பரரி, 23,000 தான் பர்மனன்ட். இப்படியெல்லாம் 541 வாக்குறுதிகள் கொடுத்த திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. தெரு தெருவா வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் மாதம் மாதம் உங்களுக்கு மின் கணக்கெடுப்பு நடத்துவோம். மாதம் மாதம் உங்க கரண்ட் பில்லை மாதம் மாதம் கணக்கெடுப்பு நடத்தி உங்களுக்கு கொடுப்போம். அப்படி மாதம் மாதம் உங்க கரண்ட் பில் நடத்துனாங்கன்னா உங்களுடைய கரண்ட் பில் கிட்டத்தட்ட 30%ல இருந்து 60% வரைக்கும் குறையும். மாதம் மாதம் எடுத்தாங்கன்னா. எடுத்தாங்களா? ஒண்ணு ஏமாத்திட்டாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்த ஆனா என்ன பண்ணிட்டாங்க? இந்த 4 காலத்துல 4 முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். 4 முறை.